வணக்கம். இப்போ திருபுவனத்தில் பார்த்தீங்கன்னா பத்து கஜம் சாரி, ஒம்பது கஜம் பத்து கஜம் சாரி உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஓன் ப்ரொடக்ஷன் சாரி தான்.
Silk mark.
Government silk mark வந்துடும். சென்ட்ரல் கவர்மெண்ட் silk mark வந்துடும். ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி விட்ருவோம்.
ஹேண்ட்
ஹேண்ட்லூம் குவாலிட்டி எடு பார்த்தாச்சும் ஒரு சாரி எடு. ஆ
கலர்
பாருங்கள், மஞ்சள் கலரு, பச்சை பார்ட்ரு, கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு. இப்போ உள்ள ட்ரெண்டிங் உள்ள கலரு பார்ட்ரு. முந்தான டபுள் செட் பார்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் கலரில் வயலட் பார்ட்ரு, தாளம்பூ மொக்கோட போட்டிருக்கோம். புது டிசைன் ஃபுல்லாகவே கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
மொக்க ஹைலைட் பண்ணி
சாரியோட மொக்கு ரெண்டு சைடுமே உள்ளது. கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அது. இப்போ அடுத்த சாரி பார்க்கணும். Pure white, pure white colour saree.
Cut பண்ணி கட் பண்ணி
பிரிப்பா சாரியோடைய தலைப்பு இது. இதுக்கு நீங்கள் க்ரீனும் ப்ளவுஸ் போட்டுக்கலாம், டார்க் க்ரீன் ப்ளவுஸ் போட்டுக்கலாம், ரெட்டும் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ஆர்க்கு ரெட்டு பியூர் ஒயிட்டு பார்டர் இது ஃபுல்லாகவே. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா தான் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளூ பார்டரில் சாக்லேட் கலரு தாளம்பூ பார்டரில் மயிலும் ருத்ராட்ச யானை போட்டதும் ருத்ராட்ச பார்டரும் வந்துடும். இது இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் உள்ள பார்டர் ஃபுல்லாகவே பாருங்கள். முந்தானில் பாருங்கள், ருத்ராட்சமும் மயிலும் வந்துடும். பார்டரில் ஒரு யானை, ஒரு ருத்ராட்சம், ஒரு மயில். கலர் தாளம்பூ இது ஃபுல்லாக சாரி ஃபுல்லாகவே இந்த தாளம் போகும்.
ஃபுல்லாகவே தாளம் வரும்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று ஐநூறு வரும். பியூர் பட்டு கவர்மெண்ட் சில்க் மார்க்கோட ஹேண்ட்லூம் குவாலிட்டி, ஷிப்பிங் ஃப்ரீ தான். இப்போ அடுத்தா நம்ம சாரியில் பார்க்க வந்து பட்ரோஸ் கலரில் ஆனந்தா பார்டர். இது கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது இதில் பார்த்தீங்கன்னா முந்தானில் ஒரு ருத்ராட்சம் ஒரு மயில் வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னா கெட்டி போயிட்டு ஒரு மயில் ஒரு ருத்ராட்சம் அந்த மாதிரி வரும். கலர் காம்பினேஷன் பாருங்கள். பின்னாடி திருப்பி போடுப்பா. இது சாரியோட கலரு, கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது எட்நூறு வரும். அடுத்த சாரி வந்து ஸ்னேக கலரில் பார்க்குறோம். ஸ்னேக கலரில் வைலட் வித்து பிங்க் பார்டரில் உங்களுக்கு வந்து டைமண்ட் பேட்டில் வந்துடும், மயில்கண் பேட்டில். இது முந்தானி தலைப்பு. இது திருப்பி கிடப்போம். இது உடம்பு டிசைன் கலர் இது ஃபுல்லாகவே. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா வரும். பதினேழு ஐநூறு பியூர் பட்டு கவர்மெண்ட் சில்க் மார்க்கோட வரும். மடிச்சிருப்பா. இப்போ அடுத்த சாரி பார்க்க போகிறது வந்து பிஸ்கெட் கலர். பிஸ்கெட் கலரில் உங்களுக்கு சாக்லேட் பார்டரு, தாளம்பூ டிசைன்ஸு, தலப்பு. இது பார்டர் உங்களுக்கு சின்ன பார்டராக வந்துடும். தட்டி கட்டுப்பா.
இது இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கஜம் சாரி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலர், கேழ்வரகு கலர் இந்த சாரி. பச்சை பார்ட்ரு, தாளம்பூ டிசைன்ஸ், மாங்காய் போட்ட பார்ட்ரு ஃபுல்லாகவே பாருங்கள். இது தலைப்பு, இது பாடி கடுப்பா, காட்டுப்பா.
ம் எல்லாம் கம்ப்ளீட் அது பஸ்ஸு.
உங்களுக்கு வந்து மொக்கு டிசைனில் வந்துடும். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது எட்நூறு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ ஃபுல்லாகவே ஒரு ஸ்டாம்பிள் பீஸ் தான் நாங்கள் காட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு கலர்ஸ் வேணுன்னா எங்களோட WhatsApp நம்பர் இதெல்லாம் நாங்கள் மென்ஷன் பண்ணி விட்றோம். அதில் நீங்கள் வந்து செப்பரேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இது கலர் செட்டு நிறையா கிடைக்கும். அடுத்த சாரீ வெந்தய கலர் எடுப்பா. இப்போ வெந்தய கலர் சாரீ பாருங்கள். வெந்தய கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ளூ, கடல் தண்ணி ப்ளூம்பாங்களா, அந்த ப்ளூவில் வெந்தய கலரில் போட்டிருக்கோம். நார்மல் பார்டர் தான். திருப்பி காட்டு. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ வந்து பிஸ்தா கலர். பிஸ்தா கலரில் பர்பிள் பார்டர் உங்களுக்கு ஃபுல்லாகவே. இது முந்தானி, இது முந்தானி பார்ட்ரு. இது நார்மல் பார்டர்லேயே வந்துடும். Colour combination new colour combination இது. திருப்பி காட்டுப்பா.